வணக்கம் நண்பர்களே, அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் TRB TET paper 1 paper 2 pass பண்ணவங்களுக்கு மிக முக்கியமான தகவல்களை சொல்லிக்கிட்டே வராரு. என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மொத்தம் TRB TET paper 1 paper 2வில் ரெண்டு எக்ஸாம்லையும் சேர்த்து 82,000 ஆசிரியர்கள் பாஸ் பண்ணியிருக்காங்க. அந்த 82,000 ஆசிரியர்களை ஏற்கனவே 48,000 ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் கொடுத்தாச்சு. இப்போ தமிழகத்தில் ஒரு 34,000 ஆசிரியர்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள் என்று தெள்ளத் தெளிவாக கூறிவிட்டார். அவர்களுக்கு மிக விரைவில் பணி நியமனம் செய்யப்பட வாய்ப்பும் என்று கூறியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு லிஸ்ட்டு வெளியிட போகிறோம்னு ஏற்கனவே சொல்லியிருந்தார். அதாவது நான் அந்த 34,000 பேரில் எத்தனை பணியிடங்கள் இருக்கோ மேக்சிமம் ஒரு 10,000 பணியிடங்களுக்கு மேலவே இருப்பதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த கொரோனா காலத்தில் தனியார் பள்ளியிலிருந்து பல மாணவர்கள் அரசு பள்ளிகளுக்கு வந்திருக்காங்க. அதனால் கண்டிப்பாக ஒரு அதிகப்படியான பணியிடங்கள் வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, பள்ளிக்கல்வித்துறையில் அனைத்து இடத்துலையும் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, மேக்சிமம் பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கிற அனைத்து பணி மாறுதல் கவுன்சிலிங் எல்லாம் நடந்துகிட்ருக்கு. அடுத்தடுத்து இப்போ ஒரு 10 நாளில் கிட்டத்தட்ட ஒரு 20 ஜிஓ கிட்ட போட்டு வேலைகள் நடந்துகிட்ருக்கு. இதற்கு அனைத்திற்கும் என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, மார்ச் ஃபஸ்ட்டு வீக்கில் என்னைக்கு எலெக்ஷன்னு டேட் சொல்ல போகிறாங்க, அதுக்கு முன்னாடியே முடிச்சிடலாம்னு பார்க்குறாங்க. மேக்சிமம் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அறிவிப்புகள் வெளிவருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது நண்பர்களே. மேலும் இந்த நியூஸில் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்தில் 8,000 நூலகங்கள் திறக்கப்பட்டு போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான புத்தகங்கள் அடங்கிய அத்தனை நூல்களும் வச்சுருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. மேலும் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து குறித்து இன்னும் எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்றும் சொல்லியிருக்காரு. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு குறித்து ஆய்வுப் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் இறுதி முடிவு முதல்வர் தான் அறிவிப்பார் என்றும் தெரிவித்தார். இது போன்ற பல நல்ல நியூஸ்களை அடுத்தடுத்து பள்ளிக்கல்வித்துறை வந்து அமைச்சர் சொல்லிகிட்டே இருக்கார் நண்பர்களே. இது போன்ற வீடியோக்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.